உங்களோட ஃபைவ் மினிட்ஸை கொடுங்க, அதுக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கை ஃபுல்லா நீங்க பணக்காரரா இருப்பீங்களா இல்ல ஏழையா இருப்பீங்களான்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு the secret of millionaire mind புக்கோட ஆத்தர் டி ஹார்வ் எக்கர் சொல்றாரு. அது எப்படி பாசிபிள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் அது பாசிபிள் தான். ஏன்னா பல கோடீஸ்வரர்கள் அண்ட் மில்லியனர் கூட பழகி அவங்களோட mind set, habit, psychology and life style இது எல்லாத்தையுமே பயங்கரமா ஸ்டடி பண்ணி தான் அவரோட புக்ல நமக்கு மெத்தட்ஸாகவும் கைடாகவும் கொடுத்துருக்காரு. அந்த பதினேழு மெத்தட்ஸ்ல பணக்காரங்க எப்படி யோசிப்பாங்க, ஏழைகள் எப்படி யோசிப்பாங்க, நம்ம பணக்காரர் ஆகணும்னா எப்படி திங்க் பண்றதை மாத்திக்கணும் அப்படிங்கிற எல்லா ஐடியாஸ் அண்ட் மெத்தடாலஜியும் கொடுத்துருக்காரு. Welcome to Kural Ulagam. பொதுவா ஒரு கூட்டத்துல பத்து பேர் இருக்காங்கன்னு வைங்க. பத்துல ஒருத்தர் கஷ்டமே படாம பணத்தை சம்பாரிச்சிட்டு இருப்பாரு. மீதி ஒன்பது பேர் எப்படி பணக்காரர் ஆகிறது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருப்பீங்களா? கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. ஒவ்வொருத்தர் இப்படி கூட ஆன்சர் பண்ணியிருப்பாங்க, அவங்க பரம்பரை பரம்பரையா பணக்காரரா இருக்காங்க, இல்லீகலா கூட சம்பாதிப்பாங்க, மற்றவங்களை ஏமாத்தி சம்பாதிப்பாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசனை நமக்கு நாமளே திங்க் பண்ணியிருப்போம். பட் இது எதுவுமே உண்மை கிடையாது. ஆத்தர் டி ஹார்வ் எக்கர் வெற்றிக்கும் பணத்துக்கான ப்ளூ பிரிண்ட் நமக்குள்ளேயே இருக்கும். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும், அதுதான் நம்ம பணக்காரங்களா ஏழையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஆத்தர் பல பிஸ்னஸ் பண்ணினாரு, பட் எல்லாமே ஃபெயிலியர் தான். மனம் உடைஞ்சு வெக்ஸ் ஆகியிருந்த அந்த டைம்ல தன்னைத்தானே அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல இவரோட அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒரு அட்வைஸ் பண்றாரு. பணக்காரங்க சாதாரண மனுஷங்க மாதிரி யோசிக்கிறத விட வித்தியாசமா யோசிப்பாங்க, ஸோ அவங்கள மாதிரி நீயும் யோசி, கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு இவரு சொல்ல, அதை கேட்டு நம்ம ஆத்தருக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்து நாம ரிச் பீப்புள் மாதிரி யோசிக்க என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறத தேட ஆரம்பிக்கிறாரு. நிறைய டெக்னிக் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை கத்துக்கிட்டாரு. ரெண்டாயிரம் ரூபாய் டாலர் செலவுல ஃபிட்னஸ் ப்ராடக்ட் ஸ்டோர் ஒன்னு ஸ்டார்ட் பண்றாரு. ரெண்டரை வருஷத்துக்குள்ள அது மாதிரி பத்து கடைகளை ஓப்பன் பண்ணிட்டாரு. அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு பெரிய கம்பெனிக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலருக்கு விற்கவும் செஞ்சாரு. இடையில எவ்வளவோ கடுமையா இருந்தாலும் முயற்சியை கைவிடாம உழைச்சாரு. அவர் எழுதின இந்த புக்ல ரிச் பீப்புள்ஸோட வித்தியாசமான பதினேழு சிந்தனை முறைகளையும் நடவடிக்கைகளையும் சொல்லியிருக்காரு. செல்வ சிந்தனை நம்பர் ஒன், இது என்னோட வாழ்க்கை, நான் உருவாக்குறேன் அப்படின்னு ரிச் பீப்புள் நினைக்கிறாங்க. பட் புவர் பீப்புள் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு முயற்சி பண்ணாம வாழ்க்கை போற போக்குல போவாங்க. நீங்க பணம் சம்பாதிக்கணும்னா வாழ்க்கைங்கிற வண்டியில டிரைவர் சீட்ல நீங்க இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க வெற்றியை தீர்மானிக்கிறது நீங்க தானே ஃபர்ஸ்ட் நம்பணும். அதே மாதிரி ஏதாவது தவறு நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு சேஞ்ச் பண்ற ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் எடுத்துக்கணும். பணக்காரர்கள் வெற்றி அண்ட் தோல்வி ரெண்டுல எது கிடைச்சாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு நினைப்பாங்க. இதுவே யார் மேல எந்த சுச்சுவேஷன் மேல பழிய போடலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் புவர் பீப்புளோட மைண்ட் செட். செல்வந்தர்கள் மாதிரி யோசிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மூணு விஷயங்களை அவாய்ட் பண்ணிருங்க. ஒன்னு, ஏதாவது ப்ராப்ளம் நடக்குது, ஏதாவது முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னா யார் மேல பழி போடுறது அப்படின்னு யோசிக்கிறத கண்டிப்பா விட்டுறணும். சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் என் தலையெழுத்து, விதி, என் பேரண்ட்ஸ், பார்ட்னர் இவங்க எல்லாம் தான் ரீசன் அப்படின்னு அவங்க மேல பழி போட ட்ரை பண்ணுவாங்க. இந்த பழக்கத்தை விடணும். செகண்ட் ஒன், நியாயப்படுத்துறது. பண தேவை அவங்களுக்கும் இருக்கும், எப்படியாவது ரிச் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கான வழி தெரியாததால பணம் என்னடா முக்கியம், அன்பு தான் எல்லாம் அப்படின்னு தேவையில்லாம பேசுவாங்க. அன்பு முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. ஆனா உங்க அன்பானவருக்கு ஏதாவது விருப்பமானது வாங்கி கொடுக்கவோ, அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் ஹெல்ப் தேவைப்படுதுன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் அன்பு கொடுப்போமா, இல்ல அவங்க கேட்கிற பணத்தை தருவோமா? கொஞ்சம் யோசிங்க. மூணாவது, கம்ப்ளைண்ட் பண்றது. நீங்க எது மேல கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அதுதானே பல மடங்கு ஆகும். ஸோ என்கிட்ட பணம் இல்லை, எல்லாமே தப்பா போயிட்டு இருக்கு, நெகட்டிவாவே நடக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸே கிடைக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் மேலேயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தா அதுதான் பல மடங்கு ஆகும். ஸோ குறை சொல்றதையும் புகார் சொல்றதையும் விட்டுருங்க. செல்வ சிந்தனை நம்பர் ரெண்டு, பணக்காரங்களோட பெரிய இலக்கே செல்வமும் பணமும் தான். இங்க நிறைய பணம், சொத்து, இதுதான் அவங்களோட பெரிய டார்கெட். ஏழைகளோட பெரிய இலக்கு எது தெரியுமா? வாழ்றதுக்கு பேசிக்கா வாங்க வேண்டிய பொருள் வாங்குறதுக்கும் கட்ட வேண்டிய ஃபீஸை கட்டுறதுக்கும் தேவையான பணம் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க உங்க வில்ல வளைச்சு விண்மீன்களை குறி வச்சா உங்க அம்பு குறைஞ்சபட்சம் நிலாவையாவது ரீச் ஆகணும் அப்படிங்கிற பழமொழியை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா ஏழை மக்கள் வீட்டு கூரைக்கு கூட குறி வைக்கிறது இல்ல. நீங்க பணக்காரர் ஆகணும்னா அதை உங்க லட்சியமா மாத்திக்கணும். அதை விட்டுட்டு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. செல்வ சிந்தனை மூன்று, பெரும்பாலான மக்களுக்கு அவங்க விரும்புறது கிடைக்காம இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனே நம்ம என்ன விரும்புறோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கிறது தான். நாம ஏன் பணக்காரரா ஆக முடியாது அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசனை தேவையான அளவுக்கு புவர் பீப்புள் வச்சிருப்பாங்க. ஸோ உண்மையிலேயே நான் பணக்காரராக ஆக ஆசைப்படுறத பத்தி அவங்களுக்கு நூறு பர்சன்ட் உறுதியா தெரியறதே இல்லை. பணக்காரரா ஆகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, பணம், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் தானா வந்து மடியிலையும் விழாது. அதுக்கு அடம் பிடிக்கணும், தன்னைத்தானே அர்ப்பணிச்சுக்கணும். நீங்க மனசளவுல ஃபுல் டெடிக்கேஷனோட ஒர்க் பண்ணும்போது, உங்க எண்ணத்துல உறுதியா இருக்கும்போது இந்த பிரபஞ்சமே உங்க லட்சியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். செல்வந்தர்கள் ரிச்சாக தங்களையே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. பட் ஏழைகள் வெறுமனே பணக்காரராகணும் அப்படின்னு ஆசை மட்டும் படுறாங்க. செல்வ சிந்தனை நம்பர் ஃபோர், செல்வந்தர்கள் பிரம்மாண்டமா யோசிக்கிறாங்க. அதாவது கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அதிகமா யோசிக்கிறாங்க. தடைகள் எவ்வளோ வந்தாலும் அதை தாண்டி பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. பட் புவர் பீப்புள் ரிஸ்க் எடுத்தா இருக்கிறது போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு ஸ்டெப் கூட முன்னெடுக்காம கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கிறாங்க. செல்வ சிந்தனை நம்பர் ஃபைவ், செல்வந்தர்கள் வாய்ப்புகள் மேல கவனம் செலுத்துறாங்க, ஏழைகள் தடைகள் மேல கவனம் செலுத்துறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக் மார்க்கெட் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட்டை பணக்காரங்க ஒரு லாங் டேர்முக்கு தேவையான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பாங்க.
பட் ஏழை மக்கள் இதெல்லாம் சூதாட்டம், ஏமாத்துற வேலை, எல்லா பணமும் போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வாய்ப்புகளை தேடுறது தான் பணக்காரர்களோட மைண்ட் செட். செல்வ சிந்தனை நம்பர் சிக்ஸ், ஏழைகள் மற்ற சக்சஸ்ஃபுல் பீப்புளை பார்க்கும்போது பொறாமப்படுறாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டுது, நமக்கு லக்கே இல்லை, அவங்கெல்லாம் கொழுத்த பணக்காரங்க அப்படின்னு முணுமுணுக்கிறாங்க. உங்களை நல்லவராகவும் பணக்காரங்களை மோசமானவராகவும் நினைச்சா ஒரு நாளும் நீங்க பணக்காரராகவே முடியாது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ஹீனா தத்துவம் சொல்லுது. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பொருளை நீங்க பார்க்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு வைங்க, அந்த காரை பார்க்கும்போது அதை ஆசீர்வதிங்க. அதை யார் வச்சிருக்காங்களோ அந்த சொந்தக்காரரையும் ஆசீர்வதிங்க. செல்வ சிந்தனை நம்பர் செவன், ரிச் பீப்புள் மற்ற வெற்றியாளர்களை ஒரு மோட்டிவேஷன் மாதிரி பாக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பாடம் கத்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களால முடியுதா, என்னாலையும் முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஏழைகள் மற்ற வெற்றியாளர்களை பார்க்கும்போது அவங்கள ஜட்ஜ் பண்றாங்க, கடுமையா விமர்சிக்கிறாங்க, தோல்வியாளர்களோட சேர்ந்து சுத்துறாங்க. ஏன் அப்படி? மக்களோட கம்ஃபர்ட் ஜோன் தான். மாத்தி மாத்தி புலம்பிக்கிட்டு நெகட்டிவாவே பேசிப்பாங்க. நீங்க ஏழையா இருந்தாலும் ரிச் பீப்புள் மைண்ட் செட் இருந்தா மற்ற சக்சஸ்ஃபுல் பீப்புள் கூட இருக்கும்போது உங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க. அவங்கள ஒரு வழிகாட்டியா முன்மாதிரியா எடுத்துக்குவீங்க. செல்வ சிந்தனை நம்பர் எயிட், ரிச் பீப்புள் தங்களோட மதிப்பை தூக்கி நிறுத்த எப்பவும் தயாரா இருப்பாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா ஏழைகள் தன்னை தூக்கி நிறுத்தவே தயங்குவாங்க. ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீமோட இருப்பாங்க. அவங்களோட கடந்த கால அனுபவங்களை வச்சு தன்னோட தன்னம்பிக்கையவே ரொம்ப குறைவா வச்சுப்பாங்க. செல்வ சிந்தனை நம்பர் நைன், நீங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிற ஒரு பிரச்சனை இன்னொருத்தருக்கு உயிர் போற அளவுக்கு பெரிய பிரச்சனையா தெரியும். பணக்காரங்க சவால்கள், ஆபத்துகள், பிரச்சனைகள் நிறைஞ்ச பாதையில பயணிக்க பயப்படுறதே கிடையாது. அதை ஃபேஸ் பண்ண எப்பவுமே தயாரா இருப்பாங்க. ஆனா ஏழைகள் பிரச்சனைகள்ல இருந்து ஓடி ஒளிஞ்சுக்க நினைச்சுக்குவாங்க. வெற்றியோட ரகசியம் பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு போறது கிடையாது. பிரச்சனையை விட உங்களை பெரிய ஆளா நினைக்கணும். பிரச்சனைகளை பத்தி புலம்பிட்டே இருக்கக்கூடாது, அதை ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். செல்வ சிந்தனை நம்பர் டென், உங்களை யாராவது பாராட்டுனா அதை முழு மனசா ஏத்துக்கோங்க. அப்படியெல்லாம் இல்லை நார்மல் தான் அப்படின்னு சும்மா ரீசன் எல்லாம் சொல்லாம மனசார நன்றின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கோங்க, சங்கடப்படாதீங்க. ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்கறதுல மட்டும் இல்ல, பெறுவதிலும் வல்லவர்களா இருக்கணும். செல்வ சிந்தனை நம்பர் லெவன், ஏழைகள் நேரத்தின் அடிப்படையில பணம் சம்பாதிக்க சூஸ் பண்றாங்க. ஆனா செல்வந்தர்கள் ரிசல்ட் பேசிஸ்ல சம்பாதிக்கிறத சூஸ் பண்றாங்க. செல்வ சிந்தனை நம்பர் டுவெல், உங்களுக்கு நல்ல தொழில் வாழ்க்கை வேணுமா இல்ல நல்ல குடும்ப உறவு வேணுமா அப்படின்னு கேட்டா பணக்காரங்க ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்ல தொழில் வாழ்க்கை வேணுமா இல்ல நல்ல குடும்ப உறவு வேணுமா, கோடி கோடியா சம்பாதிக்கணுமா இல்ல மனசார நேசிக்கிற வேலை வேணுமா அப்படின்னு இந்த மாதிரி ரெண்டுல எது அப்படின்னு சூஸ் பண்ற ஸ்டேஜ் வந்தா பணக்காரங்க ரெண்டுமே வேணும் அப்படின்னு தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஆனால் ஏழைகள் ஏதாவது ஒன்று மட்டும்தான் அப்படின்னு சூஸ் பண்ணுறாங்க. பணக்காரர்கள் ரெண்டையும் என்னால் தக்க வச்சுக்க முடியும்னு நம்புறாங்க. இதுதான் அவங்களோட மைண்ட் செட். செல்வ சிந்தனை நம்பர் தேர்ட்டீன். நம்ம சொசைட்டியில் ஒரு ஃபங்க்ஷனில் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கும் போது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுப்போம். உங்களோட நிகர சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற கேள்வி கேட்கறது ரேர் தான். ஆனால் பணக்காரங்க ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி பேசும்போது அவங்க கான்வர்சேஷன் அவங்களோட டோட்டல் அசட் வேல்யூ, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் இருக்கும். சொத்துங்கிறது வெறும் வீடு, கார், சம்பளம் மட்டும் இல்லை. உங்கள் income, savings, investment, life style இந்த நாலு ஃபேக்டரையும் வச்சு தான் நிகர சொத்தை கணக்கிடவே முடியும். ஏழைகள் அவங்களோட தேவைகளுக்கு, வீட்டு செலவுக்கு, குழந்தைங்க ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு தேவையான பணத்தை சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பணக்காரங்க சம்பாதிக்கிறதோட நிறுத்தாம அடுத்த ஸ்டெப்பாக சேவிங்ஸ் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு பணத்தை சேமிச்சதுக்கப்புறம் அந்த பணத்தை காம்பவுண்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸில் போடுறாங்க. அவங்க வாழ்க்கை முறையும் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. செல்வ சிந்தனை நம்பர் ஃபோர்டீன், மணி மேனேஜ்மெண்ட். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை ஆர் நீங்கள் தங்கி இருக்கிற வீட்டை எந்த அளவுக்கு சரிவர நிர்வகிக்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு அதுக்கு மேல வேற எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. செல்வந்தர்கள் ஒன்றும் ஏழைகளை விட இன்டெலிஜென்ட் ஆனவங்கெல்லாம் இல்லை. அவங்க கிட்ட பணம் தொடர்பான வித்தியாசமான பழக்கங்கள் இருக்கு, அவ்வளவுதான். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடையணும் அப்படின்னா பணத்தை கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு சம்பளம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லாம சின்ன சின்ன சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. செல்வ சிந்தனை நம்பர் ஃபிஃப்டீன், ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆயிரம் ரூபாயை நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத யாரும் சொல்லலை அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற பிரச்சனையே. அதை நீங்க தெரிஞ்சுக்கும் போது தான் ஹார்ட் ஒர்க்லேருந்து ஸ்மார்ட் ஒர்க்குக்கு உங்களால் தாவ முடியும். பணக்காரங்க ஹார்ட் ஒர்க்கை டெம்பரரியாக பார்க்குறாங்க. ஓரளவுக்கு சம்பாதிச்சதும் ஸ்மார்ட் அந்த பணமே பணத்தை சம்பாதிக்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற வழியை தேடுறாங்க. ஆனால் ஏழை மக்கள் ஹார்ட் ஒர்க் தான் நிரந்தரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. செல்வ சிந்தனை நம்பர் சிக்ஸ்டீன், பயம், சந்தேகம், கவலை இது எல்லாமே ஒருத்தரோட வெற்றிக்கு மட்டும் குறுக்க நிற்கிறது இல்லை, அது அவங்களோட சந்தோஷத்துக்கும் குறுக்க நிற்கிது. செல்வந்தர்கள் பயம் இருந்தாலும் அதை மீறி களத்துல இறங்கி ஃபேஸ் பண்றாங்க. ஆனா ஏழைகள் அப்படி நடந்துக்கிறது இல்லை. அதுதான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில இருக்கிற பெரிய வித்தியாசம். புதுசா ஒரு செயல்ல இறங்கும் போது கொஞ்சம் அசௌகரியமா தான் இருக்கும். ஆனா அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட சௌகரிய வட்டம் கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்கும், நீங்களும் வளர்ந்திருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க எப்பெல்லாம் அசௌகரியமா ஃபீல் பண்றீங்களோ அப்பதான் நீங்க உண்மையிலேயே வளர்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு நல்ல செயல்ல இறங்கும் போது டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுனா உங்க முதுகுல நீங்களே தட்டி கொடுத்துக்கிட்டே நான் வளர போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு செயல்ல இறங்குங்க. நீங்க வளர்த்துக்க வேண்டிய திறமைகள்லயே தலையாயது உங்க மனசை கண்ட்ரோல்ல வச்சுக்கிற அந்த திறமை தான். செல்வ சிந்தனை நம்பர் செவன்டீன், செடி கொடிகளை எடுத்துக்கோங்க. விதை முளைச்சிருச்சுன்னு அதுக்கப்புறம் வளரல அப்படின்னா அது பட்டு போயிடும். அதே போலதான் மனுஷங்களும் வளராட்டி பட்டு போயிடுவாங்க.
தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வளர்ச்சியோட அடையாளம். பிறக்கும் போதே யாரும் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது இல்லை. எல்லா பணக்காரங்களும் பணத்தை குவிக்கிறதுக்கு படிப்படியாக கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. கற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களாலையும் ஒரு செல்வந்தராக ஆக முடியும். என்கிட்ட ஏராளமான பணம் இருந்தால் நான் என்னெல்லாம் ஆசைப்படுறேனோ அது எல்லாத்தையும் செய்ய முடியும், நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மாற முடியும் அப்படின்னு ஏழைகளும் நடுத்தர மக்களும் நினைக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு வெற்றியாளராக ஆயிட்டா நான் எதெல்லாம் செய்ய விரும்புகிறேனோ அது எல்லாத்தையும் செய்ய முடியும், தேவையான பணத்தையும் என்னால் பெற்றிருக்க முடியும் அப்படின்னு செல்வந்தர்கள் நம்புறாங்க. இதுதான் இந்த பதினேழு வித்தியாசங்கள் தான் செல்வந்தர்களுக்கும் புவர் பீப்புள்ஸ்க்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். நீங்க செல்வந்தர்கள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வித்தியாசமான பழக்கங்களையும் யோசிக்கிற உத்தியையும் உங்களோட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.